சரி பொறுமையா இருட்டி பத்திராளி, பொறுமையா இரு.
நான் அப்படி வந்தனா, அப்ப இவத்த பேசிட்டு இருந்தனா, உள்ள போய் பார்த்தனா அங்க யாரும் இல்ல. திடீர்னு ஆள் இருக்குது. அது எப்படி ஆச்சி? என்ன மாயமந்திரம்? நீங்க சொல்லுங்களா பாப்போம்.
அட பாதை வச்சு கொஞ்சம் பேசாம இருட்டி, என்னதான் நடக்கும்னு பாப்போம். பிள்ளை அசந்து உறங்கிட்டு இருக்கா. அவளை போய் நீ இப்படி என்னத்த சொல்லி தொலையனே எனக்கு தெரியல. சரி ஒன்றும் இல்லை, நீ சும்மா இரு.
இல்ல ஆச்சி, எனக்கு இன்னும் அந்த குழப்பம் தீரவே இல்ல. அது எப்படி ஆச்சி? நான் என் ரெண்டு கண்ணை வச்சு உருட்டி உருட்டி மேலே கீழே சைடுல பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் எப்படி வாங்கி வந்தா? மதிலட்டி சாடுற அளவுக்கு பெரிய மதில், அது ஈஸியா சாடவும் முடியாது. அப்படியே சாடுனாலும் ஒரு ஆள் துணை இல்லாம கீழே இறங்க முடியாது. இளையவா என் கூட தான் இருந்திருக்கா. எனக்கு குழப்பமா இருக்காச்சி, என்ன பைத்தியாரி ஆக்கிடுவானோ போல இருக்காச்சி.
எடி நான் சொல்லத கேளுட்டி, அவ இருந்திருப்பா. உன் கண்ணு அவளை காணல காணலன்னு தேடி இருக்கும். அதுல அவ காணாமலே போயிருப்பாட்டி, அவ்வளவுதான் நடந்திருக்கும். சரி நீ ஒன்னும் குழம்பாத, நான் வீட்டுக்கு போற மட்டும் நீ கூப்பிட்டோன்னு தான் வந்தேன். அந்த மனுஷன் இருக்கார்லட்டி, நேற்றுக்கு அவன் கூட போய்கிட்டு ஊத்து ஊத்துன்னு ஊத்துக்கிட்டு கோவத்தை கலப்பாருட்டி. எனக்கு ஒன்று அவர் இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும். பிடிச்சி சங்கிலிக்கு கெட்டி விட்டு தான் வந்திருக்கேன். ஆளை கயிறு போட்டு நல்ல இறுக்கி கெட்டிட்டு வந்திருக்கேன். நாக்க அடக்க வழி இல்லைன்னா பாரு, வரட்டு மற்றவனுக்கு மோனன் கூட தான் போறது. சரி இருக்கட்டும், என் கதையை சொல்லி ஒன்றுனா கூட கொஞ்சம் வெப்ரால படுத்தலை. சரி நான் போட்டுமா?
யாச்சி கொஞ்ச நேரம் இருங்க ஆச்சி, என் மாப்பிள்ளை வருவாரு. நீங்க இருந்தேன்னா ஒன்னும் சொல்ல வழி இல்லைன்னு போயிருவாரு. இல்லைன்னா எப்பண்டா என்ன அறுத்து கிழிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டே வருவாரு. கொஞ்சம் இருங்க ஆச்சி.
எம்மா எம்மா
யாமட்டி, நீ என்ன கொண்டு வந்திருக்க புதுசாட்டு? எதுக்கு அழுதுட்டு வர?
எம்மா இந்த இந்த
இந்தா இந்தாண்ணா என்னத்தை இந்தா இந்தான்னு வந்தான்னு சொல்லுட்டி. எதுக்கு ஒப்பாரிட்டு இருக்க? அவளே என்னத்தை சொல்லுன்னு கதையில உட்காந்துருக்கா. நீ இப்ப எதுக்கு பிறந்து அழுதுட்டு இருக்க? என்னன்னு விஷயத்தை சொல்லு. எவனாவது கிண்டல் பண்ணுனானா?
இல்ல ஆச்சி, அம்மா நான் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேம்மா, அக்காவை காணவே இல்லைம்மா.
உங்க கொக்காவை காணல, நாங்க அழுதுட்டு வரேன். ரொம்ப அங்க கொக்கா காரியா போகட்டி இருந்துட்டு வீடா இல்லை வேற என்ன மாதிரி தெரியல. இது ஏடி பத்ராளி, உங்க கொக்காவை காணுமா சொல்லு நீ.
எம்மா நான் அக்காவை காணலன்னு அழுதுட்டு வரேன். இந்த ஆச்சியை பாரு, இந்த ஆச்சிக்கு எப்பவுமே இப்படிதான், நேரம் கெட்ட நேரத்துல என்ன பேசனே தெரியாது.
சரி அது இருக்கட்டு, அந்த ரூம் இருக்குல்ல ரூம், அதுல ஒரு வாட்ச் இருக்கு, எடுத்துட்டு வா.
இப்ப வாட்ச் ரொம்ப முக்கியமா? நானே அக்காவை காணலன்னு இருக்கேன், நீ வாட்ச் எங்க இருக்குன்னு கேட்டுட்டு இருக்க. அவளை எங்க போனான்னு தெரியல, பாவம் சாப்பிட்டாலான்னு கூட தெரியல.
ஏடி அந்த ரூமுக்கு போயிட்டு வான்னு சொன்னேனா, அங்க போயிட்டு வா.
எப்படி அவ தான் சொல்லிகளை பேச்சோட போய் என்ன ஏவனு பார்த்துட்டு வா போ.
எதுக்கு இப்போ அவசர அவசரமா அங்கே போக சொல்லுது அம்மா? வாட்சி இப்போ ரொம்ப முக்கியம். ட்ரம்மு நாய் எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியாமல் நானே அழுதுகிட்டு வரேன். வாட்ச் எடுத்துடணுமா வாட்சி?
இந்த மனுஷனுக்கு போன் பண்ணா எடுக்க மாட்டேக்காரு. என்ன நிலைமையில யோசிச்சுக்கிட்டு வர்றாரோ? அடிக்கிறதுக்கு கம்பு கம்பு வாங்குறாரா இல்ல வெட்டதுக்கு கத்தி கத்தி எடுக்காரான்னு தெரியல. ஆண்டவரே, நீர் தான் பையனை காப்பாத்தணும்.
எம்மா, ஐயே எம்மா,
எடு போனியா ஊமுக்குள்ள பாத்தியா? வா, பேசாம வாயை பொச்சுக்கிட்டு வா.
ஐயே எம்மா, ரெடி ராஜேஸ்வரி. ஏடி எக்கா ட்ரம்மு ஏடி.
ஐயோ, இவ எதுக்கு இங்கன வர்றா? ம், எந்திக்க கூடாது. இவளும் பார்த்தான்னா அம்மிட்ட போய் சொல்லி கொடுத்துருவா. கண்ணை மூடிக்கிடுவோம்.
ஏடி அக்கா, ஏடி பைத்தியாரி, ஏடி எங்கடி போய் தொலைஞ்ச? எக்கா ஏடி எரும மாடு காது கேட்க வாட்டி உறங்குது பாரு. ஏடி ட்ரம்மு ட்ரம்மு. இவ இதுக்கு இந்த உறக்கம் உறங்குக? ஐயோ, எப்போ வந்தா இவா? எட்டி போட்டிங்க செவிடி, அம்மிட்டையே போய் கேட்போம். எம்மா எம்மா, இவ எப்படிம்மா இங்க வந்தா?
ஆ ஹலோ ஹலோ, யார் சொல்லு வள்ளி. ஹலோ ஏக்கா, நான் வள்ளி இல்ல, முனிமா. முனிமா பேசுறேன்க்கா. ஏக்கா கேக்குவா? முனிமாவா? சொல்லு, என்ன போன் போட்டிருக்க? சொல்லு முனிமா, என்ன?
எட்டி அந்த முனிமா சீமே வித்த விளாட்டி அவள்கிட்ட பேசாட்டி போன வைட்டி. நேற்று ஒரு கூட தண்ணி பிடிக்க போனட்டி அழுட்டுட்டா. போன வைட்டி நீ அவ ஒரு ஆடு ஓ அக்கா நொக்கான்னு வாரா. போன வைட்டி மச்சலி.
இல்லக்கா, உங்க மொபைல காணலனே வள்ளி சொல்லிட்டு இருந்தா. நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க ஏக்கா. சந்துக்கு சந்து ஆளுகள்ட்ட சொல்லி வச்சிருக்கேன்க்கா. இன்னைக்கு கண்டுபிடிச்சிடலாம்னா எப்படி ராத்திரிக்குள்ள இன்னும் நேரம் இருக்குக்கா. நீங்க பயப்படாதீங்க. அதை சொல்லிக்கு தான் போன் போட்டேன். ஐயையே, வள்ளி சொல்லலையா? இந்த பிள்ளை கிடைச்சிட்ட பத்துக்கோங்க. பக்கத்துல ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தா. அதாமக்கா இன்னும் சொல்லலையே. இன்னும் ஊரு பிள்ளை சொல்லிக்கிட்டு தான் தெரியல அந்த வள்ளி. இப்ப பிள்ளை கிடைச்சிட்டா தெரிஞ்ச வீட்டெல்லாம் சொல்லிருங்க கிடைச்சிட்டா கிடைச்சிட்டான்னு. இதோட நாலு பேர் போன் போட்டாச்சு. இப்படியே போன் போட்டுட்டு இருந்தா நல்லதுக்காகாது இல்ல பொம்பளை பிள்ளை இல்ல. சரியா? அப்படியா? கிடைச்சிட்டானே ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. நான் ஒரு முப்பது நாற்பது பேர்ட்ட சொல்லி வச்சிருக்கேன் பிள்ளைய காணல பிள்ளைய காணலன்னு. சரிக்காப்பா, பிள்ளை கிடைச்சிட்டல, கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம். சரி வைக்கட்டுமாப்பா.
ஏ முனிமாக்கா, ஏக்கா.
ஏடி வள்ளி, பத்து நாளைக்கு மோவ கிடைச்சிட்டலட்டி ஒரு வார்த்தை சொன்னியாட்டி? நான் முக்குக்கு முக்கு நாலஞ்சு பேர்ட்ட சொல்லி வச்சிருக்கேன் பாத்துக்கோ. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர்ட்ட சொல்லி வச்சிருக்க மாட்டி. இப்ப போன் போட்டு கேட்டாதான் தெரியுது அவ கிடைச்சிட்டானே. சொல்ல மாட்டியாட்டி?
ஏக்கா இப்பதான் எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டே வாரேன். பிள்ளை கிடைச்சிட்டா. அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தாளாம். சரி அது ஒண்ணும் இல்ல, எல்லாம் நம்ம ஆளுகிட்ட தானே சொல்லியிருக்க, தெரிஞ்ச வீட்டை தானே சொல்லியிருக்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்ல. நீ பார்க்கும்போது பிள்ளை கிடைச்சிட்டான்னு சொல்ல, அவ்வளவுதானே.
நீ ஒரு பொம்பளை தான் கிறுக்கி போறியாங்கோ. எட்டி நான் ஒரு நாற்பது பேர்ட்ட சொல்லியிருக்க மாட்டி. எல்லாமே எனக்கு போன் போட்டு உயிர் எடுப்பாளோ பாரு. சரி அது கிடக்கட்டு, கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம். இப்ப என்னென்னலாம் நடக்குது உலகத்துல.
ஆமாக்கா, பொம்பளை பிள்ளைல வளர்த்தெடுக்கிறதுக்கு எவ்வளவு பாடா இருக்கு. எனக்கு வேற அஞ்சு மஞ்சுன்னு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளு.
காலை போன போக்கில் நானும் மூணு பிள்ளைகளோட பெத்து போட்டு படுகங்க பாடு.
இந்த வள்ளி கெஞ்சதை பத்தி ஏட்டி பைத்தியார கிறுக்கி வட்டி இவ்வளோ கிறுக்கி மண்டையில அறிவே கிடையாது டி. இவளுக்கு மண்டைக்குள்ள என்னத்தை தூக்கி வச்சு கடவுளை போய் இது பண்ணாரோ பத்தியா? ஒரு பொம்பளை பிள்ளையாச்சா ஊரு முழுக்க கேவலப்படுத்திக்கோன்னு அறிவு கிடக்கும், அறிவு கெட்டவளுக்கு.
சும்மா இருங்க ஆச்சி, உங்களால வந்தது. நீங்களும் தான் எல்லாத்தையும் சொல்லு சொல்லுன்னு சொன்னீங்க. இனி அவர் வந்து என்கிட்ட கிடந்து ஆடுவாரு.
அது அது நான் சொல்லுன்னு தானே சொன்னேன், சொல்ல மாட்டேங்க. அவன் ஒரு ஐம்பது நூறு பேர்ட்ட சொல்லியிருக்கான். சரி அது ஒன்றும் இல்லட்டி, அது போகிற பக்கம் எல்லாரும் மறைஞ்சு வாழ்வா. அவளுக்கு நம்ம வீட்டு விஷயத்தை பக்கத்துக்கா நேரம் கிடக்கும், பேசாம விடு.
எப்படிம்மா அவ வந்தா வீட்டுக்குள்ள?
எப்படி வந்தாலும் எலி பொந்துக்குள்ள நுழைஞ்சாலும் எங்க இருந்து நுழைஞ்சு இவ வந்து கிடந்தாலும் எவனுக்கு தெரியும்? அதான் ஆச்சரியத்துல உட்காந்துருக்க முடியும். ஏதாச்சும் உனக்கு தெரிஞ்சா சொல்லு உங்க அக்கா காரியா பத்தி.
நீனும் நானும் வயசு வித்தியாசம் பார்த்தாலும் பழகணும். பாத்தியா, நீ கூட ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லாம விட்டுட்ட பாத்தியா?
அப்படி இல்ல சுரேஷ். சரி, எப்படினாலும் நம்ம அந்த அக்காவுக்கு கல்யாணம் பேசி வச்சாச்சுல்ல, இனி அதை போட்டு எதுக்கு ஓட்ட சொல்லணும்னு தான் நான் சொல்லல.
உனக்கும் எனக்கும் மூணு நாலு வயசு வித்தியாசம். ஆனாலும் நீ என்ன பேர் சொல்லி தான் கூப்பிடுவ. நானும் உன்னை தம்பி மாதிரி பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன். அப்ப நான் எவ்வளவு நல்ல பையன். என்ன விட்டுட்டு அவ வேற யாரையோ கல்யாணம் பண்ண போறா பாரு. நான் என்ன பண்ணுவேன் இனிமேலு?
சரி, அதெல்லாம் விடு சுரேஷ். இப்ப என்ன பண்ண போறோம்னா, அந்த அக்காவுக்கு கல்யாணம் பேசி வச்சாச்சு. இனி நீ தொல்லை பண்ணி ஒண்ணும் ஆக போறதில்ல. இதே கூட பரவாயில்ல, இன்னொருத்தனும் புதுசா வந்து அந்த அக்காவை தொல்லை பண்ணிட்டு இருக்காவ. நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் அந்த அக்கா ஒண்ணும் பண்ண முடியாது. அது வீட்டுல பாக்குற மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ண போறவ. அதனால பேசாம விட்டுருங்கோ. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். புரிஞ்சுவா? அதனால பேசாம விட்டுரு.
நீ போல, நீ சும்மா வந்துக்கிட்டு டைலாக் விட்டுட்டு இருக்கே. டைலாக் லவ்னா என்னன்னு தெரியுமால உனக்கு? ஒரு பிள்ளைய பார்த்தோன்னு நமக்கு தோணும் பத்தி, அதான் லவ்.
என்ன பார்த்தா சுருதி பின்னாடி எத்தனை வருஷம் நான் திரியேன் தெரியுமா? என்ன திரும்பி கூட பார்க்க மாட்டா. ஆனாலும் சுரு சுரு நான் பின்னாடி சுரு சுருவா தான் போயிட்டு இருக்கேன். லவ் பத்தி என்ன தெரியும் என்கிட்ட கேட்க? சொன்னதை கேளு. எப்படினாலும் அந்த அக்கா உனக்கு இது பண்ண மாட்டாவோ, கல்யாணம் பண்ண மாட்டாவோ. அந்த அக்காவுக்கு மாப்பிள்ளை பத்தாச்சு, பேசாம இருக்க வழிய பேர்.
லேய், ஒரு போன் போட்டு அவளை இங்க வர சொல்லல.
ஏல, எல்லாரும் ஏன் போன்ல இருந்து போன் போட்டு போன் போட்டு இங்க வாங்க வான்னு கூப்பிடுதியோ? அறுத்து கிழிச்சு போடுவேன். என்னவும் பண்ணுங்க, எனக்கு தெரியாது.
லேய், நம்ம அப்படியே பழகிருக்கோம் லேய் மயசு.
ஆளாளுக்கு எனட்ட போட்டுக்கிட்டு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? ஓடிருவாங்க.
காதல் வளர்த்தே காதல் வளர்த்தே உன்னில் நானும் நானும் இங்கே காதல் வளர்த்தே காதல் வளர்த்தே. கண்ணு கண்ணு ஏட்டி பிள்ளையங்கட்டி.
ஏங்க நான் உள்ளதாங்க இருக்கா? ஏங்க
ஏங்கே வாங்கேன்னு ஏட்டி பிள்ளைய ஒழுங்கா உனக்கு பார்க்க தெரியாதட்டி, இருக்காளா இல்லையான்னு தெரியாத உனக்கு கண்ணுல ஓட்டையா? ஆ, என்னத்தையும் கேட்டு போடுவேன். இல்ல இல்லன்னு நீ தானே ஊர் முழுக்க பரப்பிக்கிட்டு கிடக்க.
ஏங்க நான் சத்தியமா நான் அவளை பார்த்தமுங்க. எங்க சத்தியமா நான் பார்க்கும்போது அவ இல்லைங்க.
இல்ல வந்த வேலையை பாரு, பிள்ளை போய் பார்க்க வந்த உடனே அவள்கிட்ட கிடந்து சாடிக்கிட்டு கிடக்கா. போ பிள்ளை போய் பாரு போ.
நாலு எடுபுடிய வச்சுக்கோ கூட, ஒரு வார்த்தை ஒன்ன சொல்லதுக்கு வழி இல்ல. நாலு முக்குல இருந்து நாலு எடுபுடிய வந்துருவாளுவா. எங்க என் பிள்ளைய? என் கண்ணு
எப்பாடி, இதுக்கு தான் உங்களை இங்க இருக்க சொன்னேன். நீங்க இருந்ததுனால நான் தப்பிச்சேன், இல்லைன்னா அடிக்க கூட செய்வார் என்ன. அப்பா வருதோ? ஐயோ அப்பா சத்தம் கேக்கு. எவ்வளோ நேரம் தான் இப்படியே தூங்க மாதிரி நடிக்கிறதுக்கு. பேசாம அப்பா வந்தோன்னே எந்திரிச்சிருவோம்.
கண்ணு.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், அப்பா வந்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு முழுக்க தூங்கிட்டே இருப்போம். காலையில எந்திரிக்கும் போது எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கட்டும். ஐயோ
எம்மா, ஏ ராயசரி, என் கண்ணு, பிள்ளை எப்படி படுத்துரு தூங்கிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி காணல காணலன்னு ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு இருந்திருக்கா. என் பிள்ளை படிச்சு படிச்சு கலப்புல கொஞ்சம் அசந்து உறங்கியிருப்பா. கண்ணை எங்க தான் வச்சிருக்காளோ. எம்மா ராசரி, எம்மா என் கண்ணு ராசரி, ராசரி, என்ன எந்திக்க மாட்டுக்கா? ஏம்மா ராசரி எந்தி, அண்ணா அப்பா வந்திருக்கம் பாரு, எந்தி.
எட்டி ட்ரம்மு, எப்ப அவ அப்பமே இருந்து அப்படிதான்ப்பா இருக்கா. ஏ ட்ரம்மு, அப்பா கூப்பிடலாட்டி எந்திட்டி.
என்னது இது கண்ணு எந்திக்காம அவ போக்குல இருக்க. அவ என்ன செஞ்சிட்டு இருக்க? உங்க ஆத்தா கறிய கூப்பிடு.
நானா எந்திக்க மாட்டேன்னு சொல்லுதே, எந்திக்க முடியலையே.
என் கண்ணு என்னாச்சுன்னு தெரியலையே பிள்ளைக்கு. ஏம்மா
அப்பமே இருந்து இப்படிதான்ப்பா இருக்கா. அம்மிட்ட சொன்னேன், அம்மா அசந்து தூங்குகான்னு சொல்லிச்சு.
அசந்து தூங்கினாலும் இவ்வளவு நேரமா ஏட்டே என் கண்ணு, என் கண்ணு ஆம்புலன்ஸுக்கு போன போட சொல்லி பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ ராசரி, ஏம்மா ஏ பத்ராளி, கண் ஆம்புலன்ஸ் நம்பரு தெரியுமா? ஒரு போன போடு, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம். எவ்வளவு நேரம் இப்படி படுத்து கிடந்திருக்கா. இப்ப ஏட்டி
ஆம்புலன்ஸா?
ஆமாப்பா, ரொம்ப நேரம் இப்படிதான் இருக்கா.
எம்மா அந்த வண்டிக்கு போன போடு, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம்.